Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெற்றி வெள்ளியில் உனக்காக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நான் உனக்காக கூறும் வாக்கு நிச்சயமாக பலித்துவிடும். நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். உனக்காக கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடித்தான் வருகிறார்கள். அதேபோல் கஷ்டங்களையே மட்டும் அனுபவித்து வாழ்பவர் இங்கு யாருமே இல்லை. அதேபோல சந்தோஷங்களை மட்டும் அனுபவித்து வாழ்பவரும் என்று எவரும் இல்லை. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை மனதிற்குள் எடுத்துச் செல்லாதே. அது உனக்கு வலியை கொடுக்கும், பிறகு உன் நிம்மதியை கெடுக்கும். சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் அதை உன் தலைக்கு எடுத்துச் செல்லாதே. அது உனக்கு தலை கணத்தை கொடுத்து குனிய வைக்கும். ஆகவே உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான், ஆனால் அதன் சுவைகள் மாறுபடுகிறதல்லவா? அதே போலத்தான் இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்றுதான், ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் நீ ருசிக்கும் சுவை. ஆகையால் எதையும் மனதிற்குள் வைத்து சுமக்க வேண்டாம், புழுங்க வேண்டாம், புலம்ப வேண்டாம். அது உன் மனதை மேலும் கஷ்டப்படுத்தும், ரணமாக்கும். நிச்சயமாக அது உன்னை நிம்மதியாக வாழ விடாது. என் செல்லப்பிள்ளை என்றும் நிம்மதியுடன் இருக்கவே உன் சாயப்பா நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயம் உனக்கு நல்ல வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை போலவே அமையும். உன் எதிர்காலம் பொற்காலமாகத்தான் அமையப் போகிறது. நல்ல சந்தோஷத்துடனும் நிம்மதியாகவும் நீ வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன் கனவுகளும் ஆசைகளும் என் ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக நடக்கும். நீ மூன்று விஷயங்களை மட்டும் உறுதியாக நம்பு. உன் அப்பாவை விட இரக்கம் உள்ளவர் யாரும் இல்லை. உன் சாயப்பாவை விட உன்னை அறிந்தவர் யாரும் இல்லை. உன் சாயப்பாவை விட சிரமத்தை போக்கும் சக்தி உடையவர் இங்கு யாரும் இல்லை என்று இதை முதலில் மனதில் தக்க வைத்துக்கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நிறைய நீ சோதனைகளை அனுபவித்து விட்டாய் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது உன் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகிறது. நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறும் காலம் வந்துவிட்டது. இந்த மங்களம் பொங்கும் நன்னாளில் நிறைந்த மனதோடு உன் சாயப்பா சொல்வதை கேள். ஏனென்றால் உனக்கான பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. நீ இன்று வரை நடக்குமோ நடக்காதா என்ற விஷயம் இனி எல்லாம் நல்ல பொழுதில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்களாக நடக்கும். சமீப காலமாக நீ என்னிடம் ஒரு வேண்டுதலை வைத்தால் வைத்தாய் அல்லவா? உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? சாயப்பா, இத்தனை நாட்களாக நான் உன்னிடம் வைக்கும் வேண்டுதல்கள் எல்லாம் தாமதமாகி இன்றே நோக்கி வந்துவிட்டது. என் கஷ்டங்களை போக்குங்கள் என்று என்னிடம் மனம் உருகி கண்ணீர் மல்க வேண்டினாய் அல்லவா? இப்பொழுது உனக்கு ஞாபகம் வந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். உன் கண்ணீரும் அழுகையும் வலிகளும் கஷ்டங்களும் நிறைவுக்கு வந்துவிட்டது. இன்று நான் உனக்கு வாக்களிக்கிறேன், உன் வாழ்க்கை சந்தோஷமாக பிரகாசமாக மாறப்போகிறது. துக்கம் மனவலிக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். கவலைப்படாதே, அனைத்து சோதனைகளும் விடுபடப் போகிறது. உன் கர்மாக்களை எல்லாம் அழித்து விட்டேன். இப்போ நீ எதையெல்லாம் கேட்கிறாயோ அது நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்வதை கேட்ட நேரத்தில் உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நிச்சயமாக உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ என் செல்ல குழந்தை. நீ உனக்கான அதிர்ஷ்ட காலத்திலேயே என் பிள்ளையாக நீ உருவெடுத்து இருக்கின்றாய். இன்றும் நீ என் செல்ல பிள்ளையாகத்தான் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய். உன்னை துன்புறுத்துகிறவர்களை என்னை அறியாதலால் உன்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். உன்னை திட்டுகிறவர்கள் உன் மனதில் நான் இருப்பது தெரியாமல் உன்னை வசைபாடுகிறார்கள். அவர்களுக்கான தண்டனை காலம் விரைவில் வரும். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனை, நேரமே சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரம்தான். அந்த சிந்தனையே வேண்டாம். அவர்களை பழிக்கு பழி வாங்குவது, அவர் மனம் நோக பேசுவது, அவரை கிண்டலாக பேசும் என்ற வார்த்தைகளும் ஜாலங்களும் எதுவுமே வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் மனம் எப்படி புண்படும் நீ வசைபாடினால், அதேபோல் உனக்கு யாராவது தீங்கு நினைத்தாலோ உன்னை கேலி செய்தார்களோ உனக்கு எப்படி மனம் வலிக்கும் என்று நினைத்து பார். யாரையும் நீ அந்த மாதிரி செய்ய மாட்டாய். என் செல்லப்பிள்ளை, இதுவரைக்கும் நீ யாருக்கும் கெடுதலும் பண்ணதில்லை, கெடுதல் செய்ய நினைத்ததும் இல்லை. அப்படி இருக்கும் இருக்கும் என் பிள்ளைக்கு இத்தனை சோதனைகள் என்று தானே என்னிடம் கேட்கிறாய். சாயப்பா, நான் யாருக்கும் கெடுதல் செய்யவில்லையே என்று நீ என்னிடம் சொல்லியிருக்கிறாய். இதெல்லாம் எதற்காக நடக்கிறது என்றால், இதெல்லாம் உனக்கு நான் நடக்கும், உனக்கு நான் வைக்கும் பரீட்சை. பொறுமையாயிரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியம் அதற்கான நன்மைகளை கடந்து காலம் கடந்தாவது உன்னை வந்து சேரும். ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வழிகளும் ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றுகிறது. சில இழப்புகளை சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். புரிகிறதா? இப்போதுள்ள சூழலை நினைத்து வருந்த வேண்டாம். உனக்காக நாளை பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடுகிறது. உனக்கு நான் யாருடைய ரூபத்திலாவது வந்து உனக்கு உதவுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லப்பிள்ளையே, உனக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை அளவோடு நேசி. அப்போதுதான் நீ அதை இழந்தாலும் அதன் வலிகள் பெரிதாக தெரியாது. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கானதை தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்காக அல்ல. உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டது போலவே வாழ கற்றுக்கொள். நேர்மை என்ற வெளிச்சம் உன்கிட்ட இருக்கும்போது எப்படி உன்னை இருள் சூழ விடுவேன்? குழப்பத்துடன் இருக்காதே. நாளைய மங்களகரமான வெள்ளிக்கிழமை உனக்கான நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் இரட்டிப்பாக உன் சாயப்பா நடத்தி தர நான் நான் இருக்கிறேன். உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, நாளைய விடியலில் ஒரு நல்ல திருப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. காத்திரு. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. எந்த விஷயத்திலும் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அது எப்போ நமக்குள் வருகிறதோ அதுதான் முழுமையான பக்தியாகும். நம்பிக்கையோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. அதை இழந்துட்டோம் என்றால் நாம் வாழுகிற இந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. நீ என்கிட்ட அதிசயத்தை நிகழ்த்துங்கன்னு என்று சொல்லுவாய். அந்த அதிசயம் உனக்கு தானாகவே இப்பொழுது நிகழப்போகிறது. நாளை நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடியப் போகிறது. அதை நிச்சயமாக நீ சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் நன்றி கூற என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.